வணக்கம் கள்ளக்குறிச்சி மக்களே. நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகத்து அருகில் இருந்து பார்த்தீங்கன்னா பீளமேடு கிராமத்தில் தான் இருக்கோம். அருமையான அழகான சிவலிங்கம் ஒருத்தர் இருக்காரு. இதோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நொணாமர சிவலிங்கம் என்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அம்மனுடைய கோயில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்துக்கு அடியில் உட்காந்துருப்பாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நொணா மரத்துக்கு அடியில் உட்காந்துருக்காரு. அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னா நம்ம பீளமேடு கிராமத்துக்கு அருகில தான் இருக்குது. நீங்கள் நிறைய மக்கள் இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க நிறைய பேர்த்துக்கு நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அந்த கோவிலுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. இந்த சிவலிங்கம் எப்பயுமே சிவனை நம்பினவர் எப்பயுமே கைவிட மாட்டார். அந்த அளவுக்கு இந்த வீடியோவை நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. சிவனுடைய வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. அருமையாக அழகாக காட்சி தந்துட்டு இருக்காரு.
பக்கத்துல பீளமேடுன்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல தான் இருக்காரு. இவர் பேர் வந்துட்டு நொணாமர சிவலிங்கம்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு குழந்தை காமிச்சிச்சு இங்க சிவலிங்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை மூலியமா வந்து பார்த்த பிறகு யாரும் பராமரிப்பு இல்லாத இருந்துச்சு. நம்ம சும்மா ஒரு நாளைக்கு பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே நல்லது நடந்திருக்கு. அதுக்காக நான் பெங்களூர்ல இருக்கிறேன். பெங்களூர் வந்து இங்கே வந்து பார்த்துன்னு போறேன். அவர் பூஜை பண்ணிட்டு போறேன்.
உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே இங்க வச்சேன்னா உங்களுடைய கோரிக்கை நடக்குது.
கண்டிப்பா நடக்குது.
ஓகே, உங்க ஊர் மக்களுக்கு நீங்க என்னம்மா சொல்ல வரீங்க?
எங்க ஊர்
பீளமேடு மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
எங்க ஊர் மக்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இங்க நம்ம சிவலிங்கம் இருக்காரு, வந்து நீங்க பூஜை பண்ணணும். ஒரு ஒரு பௌர்ணமிக்கு வந்து உங்க வீட்டுல இருந்து முடிஞ்ச அளவுக்கு வத்தி கற்பூரம் போதும். ஒரு வாழைப்பழம், ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, வத்தி கற்பூரம், அவ்வளவுதான். உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க வந்து பூஜை பண்ணின்னு போகணும். நீங்க நினைச்சது நடக்கும் கண்டிப்பா. இது வந்து அவர் வெளியே தெரிலன்றதுனால தான் எல்லாரும் யாரும் வராத இருக்கிறீங்க. நீங்க இப்போ வந்து இதுக்கு மேல விசேஷங்கள்லாம் நடத்தணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிருக்கிறோம். நீங்களும் வந்து இதுல கலந்துக்குன்னு நம்ம ஊர் மக்கள்லாம் வந்து இதை எடுத்து நடத்தணும். அதுதான் என்னோட ஆசை.
ஏக்கா, இப்ப நீங்க இந்த கோவிலுக்கு வந்ததால உங்களுக்கு நிறைய விஷயம் நடந்ததுன்னு சொல்றீங்க. இப்போ பீளமேடு சுத்தி இருக்கிற நிறைய கிராமங்கள் இருக்கு, அவங்களுக்காக என்ன சொல்ல வரீங்க?
ஆமாங்க. அவங்களுக்காக என்ன சொல்லணும்னா, நம்ம பீளமேடு சுத்தி இருக்கிற எல்லா கிராம மக்களும் நீங்க வாங்க, இவர்கிட்ட வந்து உங்க வேண்டுதலை வைங்க. அது கண்டிப்பா 100% நடத்தி தருவாரு. அது எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நானே வந்து பண்ணின்னு இருக்கிறேனாக்கா எனக்கும் அந்த மாற்றம் வந்திருக்கு. என்னை நல்லா வச்சிருக்காரு. நான் அவர்கிட்ட வந்து வேண்டின வயசு தான் எனக்கு எல்லாம் நல்லது நடந்திருக்குது. அதனால இங்கே சுற்றி இருக்கிற கிராம மக்களும் நீங்கள் வரணும், வந்து பூஜை பண்ணணும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும். ஆக்சுவலாக உங்கள் கடன் பிரச்சனை, உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் தீரும். நீங்கள் வந்து அவர்கிட்ட அந்த வேண்டுதலை வைங்க, அவர் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. வீடியோ வந்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சுற்றி வட்டத்தில் இருக்கிற எல்லா கிராம மக்களுக்கும் தெரியணும். நீங்கள் ஷேர் பண்ணாதான் அவங்களுக்கும் போய் சேரும். அவங்களும் வந்துட்டு இங்கே சிவலிங்கம் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு வரும்.